சேஷார்யவம்சகலசோதிரிபுரந்தரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருபராப்ஜபரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுத்தன் குணாப்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. க்ஷணமபி நிவசந்த கேவலம் யாரவாத்ரௌ நகரயாதா தேவயான பிரயாதாः சகலமுவிகாலம் சானுபந்தாரவந்தே பரமபுருஷகோஷ்டீ பந்திமத்தியே நிவாசம். நீளாதுங்கஸ்தனிகிரிதிரி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராப்தியம் ஸ்வம் ஸ்ருதிசகரகா சித்தமத்யாவயந்தி சோத்திஷ்டாயாம் ஸ்ருதிநிகழிதம் யாவராத் கிருத்யமந்தே புராதஸ்யை நம இதுவிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பொன்னிதிருப்பாவை பல்பரியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பா மால பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லும் சூடிக் கொடுத்து உடன்படியே தொல்பாவை பாடி அளவில்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்ன விரிகின்ற விம்மாத்தம் நான் கடவா வண்ணரே நல். பன்னிரெண்டாம் பாசுரம். கனைத்திறங்கத் திருமே கண்டிக்கிறங்கி நைத்து விழுவழியே நின்று பால் சோரா நனத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தல்விகளின் வாசல் கடவத்தி தினத்தினால் நெஞ்சலங்கிய கோமானைச் செத்தா மனத்திக்கினியானை பாடவன் நீவாய் தரவாய் இனித்தான் எழுந்திராய் இனி என்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரம் அறிந்தேலோரெம்பாவாய். பரம பாகவதா நம்பர் டூ. என்ன இது? அப்பேர் பட்டவனுடைய தங்கையே அப்படின்னு சொல்ற நாலு பங்கியும் ஒரே விஷயம். என்ன விஷயம்? கனைத்திலங்கத் பெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து வழியே நின்றுபால் சோரா நினைத்தில் நம் சேராக்கும் நெச்செல்வன் தங்காய். மூணு லைன். அப்பேர் வெட்டவண்டி தங்கையே அப்படின்ற யாரு? லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னஹா அப்படின்னு கைங்கரியத்துக்காக இட்டு பிறந்தவர் லக்ஷ்மணன். எல்லாவற்றையும் பிறந்து நாட்டுக்கு போச்சு. தாயாரும் சொல்லி சொல்ற சுமித்ரா தாய் என்ன சொல்றா? திட்டத்துவம் வனவாசாயா, நீ காடுல இருக்கிற வனவாசத்துக்காக நீ இட்டு பிறந்திருக்காய்ப்பா. ராமன் தசரதம் வித்தி மாம் வித்தி ஜனகாத்மஜாம் அயோத்தியாம் அடவீம் வித்தி கச்சதாதி யதா சுகம் அப்படின்னு போயிட்டு வான்னு அனுப்பிடுறான். அந்த மாதிரி கைங்கரியம் பண்றபடியான ஒருத்தரை தங்கையே அப்படின்னு அத்தனை சொல்றார். இது கிருஷ்ணாவதாரம். ஆய்ப்பாடி, ஆய்ப்பாடியில சமிருத்தி, கோசமிருத்தி. கோசமிருத்தி அது எப்படி இருக்கு அப்படின்னா, இவனை வீட்டுல கோசமத்தி இருக்கு, ஆனா இவா காரியம் மறந்து அந்த கண்ணனுக்கு எங்கே போயிருக்கான். தன்னையே மறந்து அங்கேயே கைங்கறி ஈடுபட்டிருக்கக்கூடியான ஒருத்தருடைய தங்கையே அப்படின்னு சொல்றான். யார் அப்ப அது இடமேது? கனை இளங்கன்றுக்கு எருமை கன்றுக்கிறங்கி, மாடு கணக்கிறதாம் எருமை. இதுக்கு கண்ணு பாலு கறக்கிறதுக்கு ஆள் இல்லை. அவர் அங்க போயிட்டு இருக்கார் சுவாமி, இந்த பெண் பிள்ளையுடைய அண்ணா. சரி, அங்க போய் என்ன பண்றார்? கண்டிக்கிறேன் அந்த மாடுகளை கறக்கிறவா இல்லாத்தினாலே எருமை கன்றுக்கிறங்கி நினைத்து மிளவெளியே நின்றபால் சோறான். அந்த கண்ணையே நினைத்து கையால் கறக்கல, அதனால மறுபடியே பால் சோறான். என்னவா சொல்றதுனாலே நனைத்தில்லம் சேராக்கும். ஒருமே பால் வந்துட்டோம்னா உள்ளெல்லாம் சேராக்கும். பழைய காலத்து வீடு இந்த மாதிரி சிமெண்ட் இல்லை, மண் தர, உள்ளெல்லாம் சேராக்கும். ஆயிரம் பாடியில பள்ளி அப்படித்தானே இருக்கிறதெல்லாம் இருந்தது அது அந்த காலத்துல. சேராக்கும் நற்செல்வன் தங்காய், பேறுபட்ட நல்ல செல்வத்தை வழியான தங்காய், அவனுடைய தங்கையானவளே. அப்படின்னு என்ன, ஆத்துல இருக்கிற மாடு கைங்கரியம் இருக்குதோ கண்ணபிரான் பின்னே சுத்திட்டு போறான் ஒருத்தர் தங்கையே வியாக்கியானம் பண்றார். சரி, நீங்கள் என்ன பண்றீங்கோ அப்படின்னா, பனித்தலை விழா நின் வாசல் கடைபர்த்தி. சரி, இப்படி பனிக்கிறது மார்கழி மாசம், அப்புறம் நாங்கள் வந்திருக்கோம். பனித்தலை வீழ நின் வாசல் கடைபர்த்தி, உன் வாசல் என்று வந்து நிற்கிறோம். அவடத்துல கண்ணனுடைய பனி, உள்ளே ஒரு ஒரு பனி, நெய்க்கு அப்படி மூணு விதமான பனி. பனித்தலை வீழ நின் வாசல் கடைபர்த்தி சினத்தினால் தெந்திலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடுவன்மை வாய் திறவாய். ரெண்டு ஒரே விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா, கிருஷ்ணாவதாரத்தை சொல்லித்துன்னா ஏலாப்பை நடுப்பானே அப்படின்னு கண்ணனுக்கு வாசுதேவா மரபு பாரத்தை அப்படின்னு இவா தீங்கினைப்பான் கண்ணபிரான் அப்படின்னு ராமாவதாரத்தை சொல்றான். அவன் ஏகதார வர்த்தனானவன் மனத்துக்கினியானை அப்படின்னு பாடல் சொல்றான். மனத்துக்கினியானை அப்படின்னு ராமாவதாரத்தை சொல்றார். சரி, சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்தா கோபத்தாலே ராவணனை தள்ளினான் மனத்துக்கினியானை பாடுவன்மை வாய் திறவாய். மனத்துக்கினியான் எதுக்கு சொல்றா அப்படின்னா, சகஸ்ரநாம பாஷ்யத்திற்குள்ளே பட்டர் முப்பத்தி ரெண்டு ஸ்லோக் முப்பத்தி ரெண்டு நாமாவளியில் உள்ள ஒரு மீன் சகஸ்ரநாமம் செய்திருக்கார். பரர்த்தி பரா பட்ட துட்ட புத்த சுவேக்கரணா ஸ்ரீராமோ விராமோ விரதோ மார்கோ நெய்யோ நயோ நயா. அங்கிருந்து நாலு ஸ்லோகம் முப்பத்தி ரெண்டு திருநாமம் என்ன சொல்றார்? அது வியாக்கியானம் எழுத்தி என்ன ஆரம்பிக்கிறார்னா, அத்தா மிருத சஞ்சீவனம் நாம ராமநாமஹா பிராரம்பியதே என்றார். ராமநாமத்திற்கு என்ன ஒரு பிராதான்யம் பண்ணா, செத்தவாளையும் பழப்பு மூட்டுமுடையான பவர் இருக்கும் ராமநாமத்துக்கு. அதுக்குதான் ஸ்ரீராம ராம ராமேரி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாமத்திலிருந்து ராமநாம ராமே ராம் வந்து சொல்லிட்டுன்னா எல்லாரும் பயிற்சி போயிடுறோம் அப்படின்றார். அப்படின்னு என்ன மனத்துக்கினியான். அத்தா மிருத சஞ்சீவனம் நாமா போனவாளை பழப்பு மூடியான ராமநாமம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. மனத்துக்கினியானை பாடவன்னி வாய் திறவாய். அதனாலும் கதையை திறக்க மாட்டேன். ஏகாந்தம் லோகாந்தம், உள்ளே இருக்கிறவா ஏகாந்திகள், இவா இருக்கிறவா லோகாந்திகள், இவா அடியார்கள் குழாங்களை உடன் கூட என்று கூட இருக்கிறவா. அவ சித்த சாதனம். சித்த சாதனம் அப்படின்னா I am ready, சாதனம் பண்ண அவரே வரட்டும் என்கிறபடியான எட்டாள் உள்ளே இருக்கிறவா. ஆகையினாலே நீ என்ன மனத்துக்கினியானை பாடவன் நீ வாய் திறவாய், வாயம் திறக்க மாட்டாய். ஓகே, எழுந்திரமான இழுத்தான் எழுந்திரா, இனிமேலாவது எழுந்திருக்கிறதுக்கு இல்லையோ. இது என்ன பேருறக்கம்? உறக்கம், தூக்கம், பேருறக்கம். அந்த கும்பகனுடைய தூக்கத்தையும் சேர்த்தோம் போன வாசகத்தில் சொன்னான். அந்த மாதிரி இது என்ன பேருறக்கம்? சரி, நான் எழுந்திருக்கிறதுக்கு எல்லாரும் வந்தாளா? அந்த கோஷ்டி சமிருத்தியை ஆசைப்படும்படியான பெண் பிள்ளை போன பாசத்துக்கு அதிகமான ஆவலுடையவள். அனைத்தில்லத்தாரும் வந்தாரோ? எல்லாரும் வந்திருக்கா? அனைத்தில்லத்தாரும் உன்னுடைய இந்த சுவாவத்தையும் அறிந்தவர்கள், தூக்க சுவாவத்தை இனித்தான் எழுந்திராய். அனைத்தில்லத்தாரும் அறிந்தார், உன்னுடைய காபட்டியத்தை அறிந்தார்கள். எழுந்து வர வேண்டியது, கோஷ்டியில வந்து சேர வேண்டியது அப்படின்னு பிரார்த்திக்கிறார். விஷயம் என்ன இதுல? கைங்கரியத்துக்கு நித்தியசூரிகள், ஆழ்வார்கள், ஆச்சாரியாள், பிராட்டி எல்லாரும் வந்து சேர்ந்தால்தான் திருவாராதனத்துக்கு அர்த்தம் உண்டு. திருவடி ஆராதனம் அப்படின்னா பரமபதநாதனை கூப்பிட்டு சுவாமி இந்த இடத்துக்குள்ளே சர்வவிதமான கைங்கரியத்தும் கொள்ள வேண்டும். அதுதான் இப்ப இருபத்தி மூணு வாரிசத்து மட்டும் சுப்பிரபாதம். ஏன் அப்படின்னா எல்லாரும் வரணும். இப்போ உதகே நேவில் சங்கல்பிதம் தூபகா அப்படின்னா தூபம் இல்லை, உதகத்திலேயே தூபத்தை ஆர்த்தி பண்ற சங்கல்பம் பண்ணிட்டோம் தர்பையில் அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்? அதே மாதிரி எல்லாரும் வரணும்னு சொன்ன எல்லாரும் நிற்கலாம் அப்படின்னு மந்திரத்தை சொல்லத்தான் வரான். கண்டல வேடம் கண்டல வேடம் அர்க்கியம் பார்த்தியம் அப்படின்னு அத்தனை பேரும் வந்து இவா பண் திருவாராத்துக்கு இருந்து அப்புறம் பெரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆறாயிரம் நிலவரம் பிரார்த்திக்கிறார். இதே நாங்கள் தினம் பண்றோம். திருவாராதனத்துக்குள்ள என்ன பண்றோம் அப்படின்னா எல்லா வர்க்கத்தவரையும் அழைத்து அப்புறம்தான் திரு அர்கிபாத்தியம் சமர்ப்பிச்சுக்கிற இத்தனை பேரையும் கூட்டு இவ இன்னும் அர்கிபாத்தியம் சமர்ப்பிச்சுட்டு இருக்கா இருபத்தி மூணு பாதம் மட்டும் எல்லாரையும் ஏழ பண்ணி சாங்கேதிகமாக மந்திரத்தால் ஏதாவது எழுந்து பண்ணி அவர்தான் திருவாராதன் பாருங்க. இவாளும் அதே மாதிரி பண்ணிட்டு இருந்துருக்கா. இனித்தான் எழுந்திராய் இது என்ன பேர் இருக்கும் அப்படின்னு, என்ன இந்த மாதிரி தூங்குறியே, எல்லாருமே காபட்டின்னு தெரிஞ்சது, நீ வந்து நம்முடைய கோஷ்டியிலே பிரதானமானவள், அப்பேற்பட்ட கைங்கரியத்துக்கு ஈடுபட்டவனுடைய தங்கையானவள், ஆகையினால் நீ வந்தா எம்பெருமானுக்கு சுலபமாக நமக்கு அருள் புரிவான் அப்படின்னு முடிக்கிறார். தஸ்மின் ஆரம்பம் எதிசேகரவர்த்தமாம் லக்ஷ்மி வல்லவரையும் வந்தே குருபரம்பராம்.